Hello, hello. Hello, hello.
Hello hello.
What, what? What?
ஆனை முகம் ஒரு கொம்பும் அகன்ற மார்பு சிறுகண்ணோ பானை போல் பெருவயரம் பாங்கான பொன்பூனழகும் தானே தோன்றி என் உள்ளத்தில் தயவாய் வாழும் நாயகா, நானே உமது வாதம் தொழுவேன் என்னாவில் வந்தோதைப்பாய் ஓம் கணபதி. வீரத்தில் வேற்றிருப்பவள் விமலே நிமலைகளை வாணியம்மா, உன் பாதத்தை நம்பி வந்தோருக்கு பரே சொந்தருள் பாதிப்பாயந்தாய. அத்தே வரதன் தங்கை சக்தி சிவரூபமதை அடியால் சொல்ல தரம் உண்டோ. அழகான குலேசைமான நகரத்திலே வந்தமர்ந்த என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாதரட்சகி ஆயுடங்கண்ணுடைய என் சக்தி வேள்வியிலே வந்த அவதாரங்களை கொண்ட வேத முத்தாரம்பிகைய ஞான ஈஸ்வரமூர்த்தி ஐயா எனக்கு வந்து அருள் புரிவாயே. கடலென்ற பூவே தன்னில் அலையென்ற ஊரு கொண்டு கடலென்ற பூவே தன்னில் அலையென்ற ஊரு கணவன்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
ஒரு ஒன்று வாழ்வை நம்பி
என்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
வாழ்
சாமி கடலென்ற பூவே தன்னில் அலையென்ற ஊரு கணவன்ற வாழ்வை நம்பி வாழ்வை
ஒன்று வாழ்வை நம்பி.
வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
What what
அயனே கார்கின்ற மூவாசை மாறுத சூடல் கார்கின்ற மூவாசை மாறுத சூடல் கட்டுண்டு நித்தோ நித்தோ
சுடலிட வாசை சுடலிட
பூமி மேலே அயன்ற ஒரு கொண்டு
ஏ வாழ்வை நம்பி
கணவன்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
மூவாசே மாறுதல் சூழலில அதென்ற மூவாசே மாறுதல் சூழலில
அப்படியே சாமி உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை ஓயாத இரவும் பகலும் ராவும் பகலும்
என்று இரவும் பகலோ
ஓயாத இரவும் பகலோ இரவும்
அப்பனே ஒன்றுண்டு உறங்குவத கண்டது ஒன்றுண்டு உறங்குவத கண்டது ஒரு பல அடையலையே.
இல்லாமல் இல்லாமல். What
ஓயாத இரவும் பகலும் ராவும் பகலும்
உறங்குவது அல்லாமல் உண்டுண்டு உறங்குவது கொண்டது அல்லாமல்.
அப்படியே சாமி தடமன்ற மெடிகரையில் பந்த பாசங்கள் தாழ்வடம் பின்னாலிட்டு
பாசங்கள் விட்டு பின்னாலிட்டு பின்னாலிட்டு
பின்னாலிட்டு பின்னாலிட்டு
அப்படியே அப்பனே தாயென்றும் சே என்றும் நீ என்றும் அந்த என்றும் சே என்றும் நீ என்றும் அந்த மயனே இது வண்ணமோ
நீ என்று நான் அன்றோ சே என்றோ நீ என்று நான் அன்றோ
பாசங்கள் எல்லாம்
பின்னாலிட்டு பின்னாலிட்டு
தாழ்வடம் பின்னாலிட்டு.
பின்னலிட்டு
என்றும் சே என்றோ நீ என்றோ நான் என்றோ தாயென்றும் சே என்றோ நீ என்றோ நான் என்றோ இவன் நாமே.
அப்படியே சாமி இடை நின்று கடை நின்று ஏனென்றுங்கே இருப்பதும் அழகா.
கேளாமல் அழகாகுமா அழகாகுமா.
இருப்பது அழகாகுமோ அழகாகுமாலே. ஆ
சுவாமி ஈசன சிவகாமி நேசன ஈசன சிவகாமி
சிவகாமி நேசனையாலோ சிவகாமி நேசனையாலோ நடராஜனே.
தொல்லை வாழ் நடராஜ இருப்பதும் அழகாகுமா அழகாகுமா.
சிவகாமே நெசனே என்றையாலும் இசனே சிவகாமே யசனே என்றையாலும்.
அப்படி
குமர குருபரனே வெற்றி வேலா குமர குருபரனே வெற்றி வேலா அப்பனை கொண்டலின்னமால் மாறுகா ஏ அத்தனோட திருமகன் ஐயனே ஆறுபடை வேல் முருகா நாங்கனே துன்பாணிகேடால் கற்பகமை பொருளே காத்தருள் அப்பனே வேல் முருகா மால் மருகா ஐயனே வேல் முருகா மால் மருகா மால் மருமகனேன் திருமுருகா முருகா
வேலா மால்மாருகா திருமகனே வேல்முருகா அணுகிடாமே காத்தருள்வாயே மால்மருகாயே மால்மருகாயே திருமுருகா முருகா.
வேல்மருகா மால்மருகோ
வாட்
வேல்மருகா மால்மருகோ
மால் மருமகனே.
அற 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 அற
ஏ அம்மாளோட கதைகள் பாட சத்திய முத்தாரம்மா கதைகள் பார் செல்வ கணபதியே அருள் போரே.
பாடே பாடே அருள் புரிவாயே
ஏ சத்தி கொண்ட முத்தாரம்மா அம்மா மாரியம்மா காளியம்மா ஏ சந்தேன மாரியம்மா ஏ மூன்று முகம் கொண்டவளா சத்தி முப்புறத்தை ஆண்டவள் ஏ சத்தியான முப்பூடால் எனக்கு முன்னால் வந்து அருள் போரே.
அம்மா அரியம்மோ அவளே ஆண்டவாளே தாதே அருள் புரிவாயே
ஏ முத்தாரம்மா மாரியம்மா அம்மா அட்டகாளி எட்டு பேர் ஏ அடியாளுக்கு அருள் போரே.
அம்மா பேரோ அருள் புரிவாயே
தாய கட்ட பேச்சி நெட்ட பேர் அம்மா காட்டுவன பேச்சி அம்மா என் கதைக்கருள வேணும் அம்மோ.
பேச்சே அம்மோ அம்மோ ஆலியர்கள்
ஆவாட்ட மகா காளியர்கள் தாய வந்த எனக்கு அருள் புரே.
அருள் புரிவாய்.
மணி விளக்கில் பிறந்த
பிறந்தவில்லை
மணி விளக்கில் பிறந்த புல் ஏ மாயாண்டே அருள் புரேவா.
பிறந்தவில்லை சுடலையோ. ஏய்
மாயாண்டே சாமி சுடரொலியில் பிறந்த புள்ள ஏ சுடல ஈசன் அருள் புரிவா.
பிறந்தவில்லை புரிவாய் ஐயா நீ தருவாய் பிறந்தவில்லை லவகருப்பா
யானை கேர சுடல ஐயா அயனே சொல்லி வராணி தருவா. ஏ துப்பையில பிறந்த புள்ளே என்ன செல்ல புள்ள லவக்கருப்பா. ஏ வந்தனுக்கு அருள் புரே.
அருள் புரிவாய்
சாமி சட்டநாதா கேத்திர போல ஏ சாமி சங்கிலி பூதத்தாரே எங்க சப்பாணி மாட சுவாமி எனக்கு தற்காக்க வேணும் ஐயா.
கேத்திரபாலா போதத்தாரே மாட சுவாமி வேணுமையோ
ஏ தர்க்க மாட தள்ளவை மாட ஏ ஆயிரத்தெட்டு மாட நீளம் ஏ அண்ணாவி மாட சுவாமி என்ன மாடத்தியாள் அருள் புரே.
பல்லவை மாடா மாட நீலோ மாட சுவாமி அருள் புரிவாய் மகானே வேல் முருகா
ஏ அத்தனோட திறமாக அப்பனே ஆறுபடை வேல்முரு ஏ வெள்ளில் கத படிப்பதற்கு ஆதி வேலவனே அருள் புரே.
இப்பதற்கே அருள் புரிவாய் பாலா
அஞ்சேனா தேவி பாலா இந்த அனுமந்தனும் அருள் புரே.
அருள் புரிவாய் ஐயனாரே
அப்பனே எங்கள் குல ஐயனாரே, எங்கள் குல ஐயனார் ஐயனே எனக்கு அருள வருவா.
ஐயனாரே வருவாய் ஐயோ ஐயோ.
அடே
எங்கள் கொல ஐயனாரே, எங்கள் கொல ஐயனாரே
What? What?
அப்பனே எனக்கு வந்து
வேண்டுமையோ.
சபையோர்களே பெரியோர்களே,
அப்படி
என்னய்யா?
சபை நிற்க வந்த என் தாய்க்குல தங்கங்களே, என் மாதர்குல மாணிக்கங்களே, என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, சபையோர்கள் பெரியோர்கள், சபை நிறைய வந்த தாய்மார்கள், வருங்கால மாணவ செல்வங்கள், மாணவ செல்விகள், இளம் சிங்கம் இளம் சிங்கிகள், வயதான சிங்கங்களே வயதான சிங்கிகளே, ஆங்காங்கே நிற்கக்கூடிய அருமை சகோதர சகோதரிகளே,
சரி, ஆமா, ஆமையா, தாய்மார்கள், செல்விகள், அமையா, சிங்கிகளே, என்னய்யா? சரி,
What?
அதாவது இன்றைக்கு என்ன நாள்?
என்னய்யா இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாளுன்னு?
இன்னைக்கு அம்பாளுக்கு ஆயிரத்து, ஆமா, new year.
ஹாப்பி New year, Tamil புத்தாண்டு வருட, அதாவது இங்கிலீஷ் ஆங்கில புத்தாண்டு வருடப்பிறப்பு.
Happy.
ஆமா ஐயா,
ஆங்கில புத்தாண்டுன்னு சொன்னாலே நம்ம அம்மா முத்தாரம்மனுடைய ஆலயம்தான் நாமளுக்கெல்லாம் நினைவுக்கு வருகிறது.
சரி, ஆமையா, என்ன?
அதனாலே இந்த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால் குடம்,
சரி,
What?
போட்டி பால் குடம்.
ஆயிரத்தெட்டு பால் குடம், ஆயிரத்தி எட்டு விளக்கு பூஜை.
ஆமையா. விளக்கு பூஜை. சரி.
ஆமா, மிக சீரும் சிறப்புமாக பத்தொன்பதாவது வருடங்களாக காமதேனு குரூப் சார்பாக மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது.
ஆமா. சரி. அம்மா. சரி. அமையா.
அப்பேர் பெற்ற அரும்பெரும் திருவிழா பெருவிழா மார்கழி மாத திருவிழா என் தாய் குலசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய குலசை நாயகி கடற்கரை தேவியாகப்பட்ட தசரா நாயகிக்கு அரும்பெரும் கொடை விழா திருவிழா மாதிரி மிக சீரும் சிறப்புமாகவே நடத்தி வருகிறார்கள்.
என்ன? சரி. அம்மா. பட்ட. சரி. அம்மா. வருகிறார்கள்.
அப்பேற்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே நாமளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அழைத்து வந்த அனைவர்களுக்கும் நாம நன்றி கடந்த வழக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, யாமனா நாமளுக்கு ஒரு பத்தரை மணி பத்தே முக்காலுக்குள்ள முடிச்சுக்கிட்டு சொல்லியிருக்காங்க.
என்ன? சரி. என்ன? சரி. ஆமா. தெரிவித்துக் கொண்டு அம்மா.
அடுத்து என் தம்பி ராமர் முருகேசன், அருமை சகோதரி, நம்ம குடம் வித்துவான்.
சரி. அம்மையா. அம்மையா.
ஆமா, குடம் அடிச்சான்னு வச்சுக்கோ குடம் பறக்கும்ல, உன்னைய மாதிரியா
ஆ ஆ ஆ அது கிடையாது.
உடம் மட்டுமா
ஆ
அதிரும் அதிரும்.
பறக்கும்?
என்னது அதிரும், குலசையே அதிரும்ல.
ஆமா. ஆமையா. என்ன?
அதனாலே ஒரு முக்கால் மணி நேரத்தில் அம்மனையும் பிறவி செய்து ரெண்டு கும்மி பாட்டையும் படிக்க வேண்டியது இருப்பதால ஒவ்வொரு கலைஞர்கள், அதாவது ஒவ்வொரு கலைஞர்கள் பெரிய பெரிய மேதைகள் ஒவ்வொரு விதமாகவே பாடியிருப்பார்கள்.
சரி. ஆமையா. சரி. ஆமையா. இருக்கலாம்.
அம்பிகை முத்தாரம்மா வேள்வியிலே தான் வந்த அவதாரங்களை கொண்டாள்.
கொண்டால் என்ன?
இருந்தாலும் நாமளுக்கு இருப்பதோ அரை மணி நேரம் என்பதாலே நாமல் சுருக்காக அம்மனை முட்டையிலே பிறவி செய்துவிட்டு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வருகிறோம்.
சரி. சரி. விட்டு வருகிறோம்.
அப்படியாக நாட்டிலையும் நல்ல நாடு,
என்ன?
நல்ல நாடே,
என்ன நாட்டிலையும் நல்ல நாடு, ஐயா நல்ல நாள், அங்க நாவலர்கள் புகழும் நாடு புகழும்
நல்ல நாடே, நல்ல நாடே, புகழோ நாடே, புகழோ நாடே,
நாட்டிலேயோ நல்ல நாடு, நல்ல நாடு,
நல்ல நாடே,
நாவலர்கள் புகழும் நாடு.
நாடு. ஏ கோடமலை புளியும் நாடு, அங்க குளிர்ந்த தண்டல் வீசும் நாடு, அங்க தேனிருந்து தேன் சொரியும், ஏ தெண்டல் வீசி கனி சொரியும், நாகலோக பட்டணத்தில் அங்கே யாரெல்லாம் ஆண்டு வாரா?
புளியோ நாடே, ஏசோ நாடே, தேன் சொரியோ அணி சொரியோ பட்டணத்தில் ஆண்டு வாரா
ஏ நாகமூடி ராஜமன்ன அந்த நாகக்கன்னி பெண்கோடியா மனிதர் போல முகத்தோடு அங்க சர்ப்பம் போல உடலோடு அங்க கொண்டவனும் தேவியுமா என்ன கொண்டவனும் தேவியுமா அங்க கூடி மெல்ல ஆண்டு வார.
ராஜமன்னே பெண்கொடியா முகத்தோடு உடலோடு ஏயுமா தேவையுமா ஆண்டு வாரா.
ஆண்டு வரும் நாளையில அந்த நாகராஜன் நாகக்கண்ணி கணவனும் மனைவியுமா அப்படி ஆண்டு வரும் நாளையில ஏழரையாங்கோபுர ஆங்கோபுர
இலே கண்ணே மா இலே கோபுரமா ராமா
ராமோ ராமோ
போட் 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 போட்.
ஆ
என்ன எதிர ஒரே மண்ட மண்ட
மண்டபங்கள் அவங்கள்
கோபுரமா கோபுரமோ
ஏய்!
ஏ ஏழரையாங்கோபுரமா
ஒரு மண்டபமா மண்டபமா.
ஏ ஏழரையாங்கோபுரமா என்னை எதிரே ஒரு மண்டபமா ஏ பாலோடு பவுஷோ பால் பாக்கியம்மா ஆண்டுவா ஆண்டு வரும் இருவேருக்கும் ஒரு பிள்ளை ஒன்று இல்லா அவ மனவருத்தம் கொண்டல்லவோ ஏ ராஜமுடிடமதியில
புறமா தவங்கள் ஓடே வாரா ஓ இல்லாமல் லவோ ஏ
என்கெனவா ராஜமன் எனக்கு வாய்த்த
ஜமன்னா பிராணநாதா
என்னுடைய
வார்த்தைகளோ என்ன செய்ய நமக்கு இல்லை
என்னிருந்து ஏந்தும் பிள்ளை என்று சொல்லி நாக நாகராஜ எடம மனவருத்தங்கொள் மனவருத்தங்கொள்ளும் போ ஏ பார்த்தாரே நாகராஜ அங்க கணவனும் மனைவியும் வா நம்ம ஆண்டவனை தான் நினைத்து பன்னிரண்டே வருட ஹாலோ ஏ பன்னிரண்டே வருட ஹாலோ நாமல் பாரதவான் செய்ய வேணும்.
கண்ணே தம்மதியிலே கொண்டவாளா ஏ ஜே யுமா நைட்டே ஹலோ படஹலோ
பன்னிரண்டு வருட காலோ பன்னிரண்டு வருட காலோ.
பன்னிரண்டு பாரத
வாட்?
வருடம் பன்னெண்டுமாக பிள்ளை இல்லாமல் நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியாலும் ஒரு பிள்ளை வர வேணுமே என்று ஆண்டவன் சிவபெருமானே மனமதிலை எண்ணி கொண்டவனும் தேவியுமாக வேண்டிய கிரிகைகள் எல்லாம் செய்து விமலர் சிவனாரை மனமதிலை எண்ணிக்கொண்டு நாகராஜன் நாகக்கன்னி எப்படி இருக்காங்க?
சரி. அம்மா எண்ணி சரி. அம்மா எண்ணிக்கொண்டு எப்படி எப்படிமா இருக்காங்க?
மனிதர் போல முகமழகு, சர்ப்பம் போல் உடல்.
அம்மா அம்மா உடல்
ஆ சர்ப்பம்னா என்னது?
ஏ பாம்பு வயித்தால போவோம்.
பாம்புனா எப்படி போவோம்? வயத்தால போச்சுன்னா உன்னை கூட்டிட்டு போய் ஜிஹெச்சில் இப்போ குளுக்கோஸ் தான் போடணும்.
எப்படி
நரசம்ம நரசம்ம போடுவாங்க.
ஐயா நரசம்மா போட்டா தான் உனக்கு ஏக்குமோ?
ஆமா, அது கொஞ்சம் லேட் ஆகும், சீக்கிரம் நரம்பு கிடைக்காது.
அந்த ஐயா போட்டா ஏக்காதோ? ஓ, லேட் ஆகும், பரவாயில்ல. ஏன் உனக்கு அப்பா அந்த அம்மா போடுற ஊசி தான் எடுக்குங்கிற சருதான் அவன் முகத்தை பார்க்கையிலே தெரியுதுன்னு.
ஆமா ஆமா, லேசாங்க நரம்பு தட்டுப்பட்டுரும். ஆமா, என்ன?
அதனாலே நாகராஜனும் நாகக்கண்ணியும் மனிதர் போல் முகத்தோடும் சர்ப்பம் போல் உடலோடும் கணவனும் மனைவியுமாக பன்னெண்டு வருடம் பாரத்தவம் செய்ய வேணும் என்று என்ன விதமாக வேதவம் இருந்து வருகிறார் தெரியுமா?
சரி. ஆமையா. சரி. ஆமா, எப்படி?
சாந்து கொண்டு தரமழுகி சந்தனத்தால் கோலம் போட்டார்.
தை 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 தை
என்ன மாவால தரமழுகி மஞ்சளால கோலம் போட்டார்.
தை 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 தை
அங்க பாலு கொண்டு தரமொழிகி பன்னீரால கோலம் போட்டு அதே கோலம் போட்ட இடமதியில ஏ இடமதியில அவர்கள் குருத்து வாழ இலை விரித்தார்.
தை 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 இடாமதில இடாமதில இலை விரித்தா
இடமதியில
இடமதில.
கொண்டவனும் தேவியுமாக கோலமிட்ட இடமதிலே குருத்து வாழை இலை விரித்து
எப்படி
சரி.
வேண்டிய கிரிகைகளை செய்து விமலர் சிவபெருமானை மனமதிலே எண்ணி பன்னிரண்டு வருடகாலமாக ஆழ குளிய வெட்டி ஆயிரம் முழங்கம்ப நாட்டி கம்பத்தடி மேலே வேண்டிய கிரிகைகளை எல்லாம் செய்து முடித்து
ஆமா. சரி. ஆமையா. ஆமா. ஆமையோ.
வருடம் பன்னெண்டுமாக ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து அவர்கள் எப்படி தவம் இருந்து வருகிறார் தெரியுமா?
ஆமா. நினைத்தோ. எப்படி?
அரணே நல்ல சுவாமி அரணே என்று, ஏ அரணே என்று.
அரணே என்று.